Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிரசாந்த் கிஷோர் உங்களுக்கு தெரியும், போன தடவை 330 கோடி ரூபாயை வாங்கிட்டு திமுகவுக்கு எலெக்ஷன் ஆலோசனை சொல்லி அதை வெற்றி பெற வச்சார். இப்போ வந்து அதே திமுகவை ஒழிச்சு கட்டுறதுக்காக தமிழக வெற்றி கழகம் விஜயை போய் சந்திச்சிருக்கிறாரு. அங்கே வாங்கின காசு போன தடவை யாரையெல்லாம் எப்படியெல்லாம் வீழ்த்தணும், எப்படியெல்லாம் பொய் சொல்லி வாக்குறுதிகளை அள்ளி கொடுக்கணும், அந்த வாக்குறுதிகளை எப்படியெல்லாம் நிறைவேற்றாமல் அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் நீட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையெல்லாம் அவர் சொன்னார். அதனால் அவங்களுக்கு அத்துப்படி. ஏற்கனவே அவர் சொல்லி கொடுத்தது நல்ல மனசில் வாங்கிக்கிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இப்போது பிரசாந்த் கிஷோருக்கு 300 ரூபா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே சொல்லி கொடுத்தது அவங்க மனசில் பதிஞ்சிருக்குது திமுக காரங்களுக்கு. அதனால் பிரசாந்த் கிஷோரை அவங்க நாடலை. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை போய் பார்த்துருக்கிறாரு, விஜயை போய் பார்த்துருக்கிறாரு. விஜய் வந்து அதே மாதிரி இந்த அரசியல் வியாபாரிகிட்ட பணத்தை கொடுத்து என்ன செய்ய போகிறாருங்கிறது தெரியல. எப்படியெல்லாம் புழுகலாம், எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட இலவசங்களை அறிவிக்கலாம், அந்த இலவசங்களை அறிவிச்சிட்டா போகாது, அதெல்லாம் நிறைவேற்றாமல் எப்படியெல்லாம் இழுத்தடிக்கலாம், மத்திய சர்க்கார் அது தரல இது தரல, அதனால் எங்களால் இந்த நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியல. இங்கே எப்படி சொன்னாங்க, போன தடவை நீட் தேர்வை முதலமைச்சர் முதல் கையெழுத்து அதுதான் நாங்கள். அப்புறமா என்ன சொன்னாங்க, மத்திய சர்க்காரில் என்றைக்கு காங்கிரஸ் வருதோ அப்போ தான் வரும், அதான் ரகசியம் அப்படின்னு சொல்லி வெக்கம் இல்லாமல் சொன்னாங்க. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு இது போல் என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லி ஆட்சிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கொடுத்துருக்கிறாருங்கிறது நமக்கு போக போகத்தான் தெரியும். அவர் வந்து தேர்தலுக்கான வியூகம் வகுத்து கொடுத்துருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ கோடி வாங்கினாரோ அவர் கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருக்கிறார். ஒரு படத்துக்கு 250 கோடிக்கு மேலே வாங்கிக்கிட்டு இருந்தார் விஜய். அந்த பணத்தை என்ன செய்கிறது? ஆனால் இன்னும் நடிக்கலாம், தேவையில்லாமல் கட்சி ஆரம்பித்து அது மக்கள் இன்னும் சரியானபடி நிருபர்கள்கிட்ட பேட்டின்னு போய் நிற்கலை. பேட்டின்னு நின்னா அவன் அவன் அந்த விஜயகாந்தை குடஞ்ச மாதிரி குடைய போகிறான். அதுக்கு இந்த ஆளுகளால் பதில் சொல்ல முடியுமா அப்படிங்கிறது தெரியல. உதயநிதிட்டையும் ஸ்டாலின்ட்டையும் கேட்க முடியாது, ஏன்னா அவங்க ஆளுங்கட்சி. அப்படி கேட்டான்னா அடுத்த நாள் அந்த பத்திரிக்கை இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு இவங்க அராஜகம் பண்ணுறாங்க. ஆனால் விஜய்கிட்ட என்ன வேணால் கேள்வி கேட்கலாம், ஆனால் அவர் அதை தவிர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. என்ன நடக்குங்கிறது தெரியல. அண்ணாமலை மாதிரி இவங்க பதில் சொல்லுவாங்களா? அண்ணாமலை வந்து மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட்ஸு, என்ன கேட்டாலும் பதில் சொல்கிறாரு. அதுவே இவங்களுக்கு வயித்தெரிச்சலாக தான் இருக்குது. என்னடா இந்த ஆள் படித்த ஆள் இப்படிலாம் போட்டு உடைக்கிறானேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா கதி கலங்கி போய் தான் இருக்கிறாங்க. இது 4-5 முனை போட்டி ஆகும்னு சொன்னால் அந்த வழியில் நம்ம ஏதாவது ஒரு ஏற்கனவே ஒரு பிட்டு போட்டிருக்கிறாரு விஜய், கூட்டணி ஆட்சிக்கு நான் தயார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு நல்லது செய்யும் அப்படிங்கிறது தெரியல. அதனால் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய்க்கு என்ன ஆலோசனை சொல்லியிருக்கிறாரு, அந்த ஆலோசனை வந்து மக்கள் மத்தியில் எடுபடுமா? ஏற்கனவே திமுகவுக்கு ஏற்கனவே இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி அவர் ஆட்சியில் கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. இப்போ இவருக்கும் அதே மாதிரி ஆலோசனை சொல்லியிருக்கிறாரு. இவர் வந்து அதை கேட்டு வருவாராங்கிறது தெரியல. பிரசாந்த் கிஷோர்கிட்ட அதிமுகவும் போய் ஆலோசனை கேட்குறதுக்கு நின்னதாக சொல்கிறாங்க. ஆனால் அவர் இதை விட நம்ம புதுசாக ஒரு ஆளை ஏமாற்றலான்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட வந்து ஆலோசனை சொல்லியிருக்கிறாரு. என்ன நடக்குங்கிறத 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.